ஏ லக்ஷ்மி, சீக்கிரம் வாலே, கிறிஸ்மஸ்க்கு ட்ரெஸ் எடுக்க போகலாம். இதோ வந்துட்டேங்க. ட்ரெஸ் எடுத்து கொடுக்குறீங்களா? சரி வாங்க போகலாம். ஹலோ, வாங்க மேடம், நான் தான் இந்த கடையோட ஓனர். என்ன வேணும்னு சொல்லுங்கள். 2 கிலோ புளி கொடுப்பேன். ஹலோ மேடம், இது துணிக்கடை. புளி கொடு களி கொடுன்னா கேட்கக்கூடாதுங்க. நம்ம கடையில் 1000 ரூபாய்க்கு துணி எடுத்தால் நம்ம குலுக்கல் ப்ரைஸ் மாதிரி பண்ணுறோம். அதில் யார் செலக்ட் ஆகுறாங்களோ அவங்கள நம்ம ஜப்பானுக்கு அனுப்பி வைக்கிறோம். என்னது ஜப்பானா? நான் ஜப்பானை பார்த்ததே இல்லையே. எப்போ இவங்கெல்லாம் சும்மா சொல்லுவாங்க துணி விற்கணுன்றதுக்காக, நீ நம்பாத. நிஜமாக தான் சார் சொல்கிறோம், நாங்கள் லெட்டர் மாதிரி கொடுக்குறோம். பொய்யெல்லாம் இல்லை, இது உண்மைதான். இந்தாங்க மேடம், உங்கள் பொருளை வாங்கிக்கோங்க.
Hi, good morning madam, congratulation. நீங்கள் ஜப்பான் போகிறதுக்காக உங்களுக்கு குலுக்கல் ப்ரைஸ் கிடைச்சிருக்கு.
ஐ ஜாலி, நம்ம ஜப்பானை பார்க்க போகிறோம். ஐயோ இங்கே பாருங்க, ஜப்பான் எவ்வளோ அழகாக இருக்குது. ஏடி ஜப்பானுன்றது எவ்வளோ பெரிய நாடுன்னு தெரியுமா? இதுனா சின்ன ஊரா? நான் ஜப்பான் அழகாக தான் இருக்கும். ஜப்பான் நீ நினைக்கிற மாதிரி இல்லைம்மா, இங்கே எல்லாருமே ரொம்ப படித்தவங்க தான் இருப்பாங்க. நீ தான் ஜாக்கிரதையாக இருக்கணும். அதெல்லாம் எங்களுக்கும் தெரியும், நாங்களும் படிச்சுட்டு தான் வந்துக்கிறோம். நாங்கள் என்ன சும்மா வெட்டியாக வந்துக்கிறோம்? சரி வா, கோவப்படாத, நம்ம ஜப்பானை போய் சுற்றி பார்க்கலாம். சரி வாங்க, நம்ம போய் சாப்பிட்லாம், பசி எடுக்குது. வீட்டிலேருந்து கட்டு சோறு கட்டி ஏற்றுன்னு வந்திருக்கிறேன். கட்டு சோறா? ஏடி எங்கே வந்து என்ன வேலை பார்த்துட்டு இருக்க நீ? வா நம்ம போய் ஹோட்டலில் சாப்பிட்லாம். Hi, good morning. என்ன வேணும்னு சொல்லுங்கள். எனக்கு ஒரு பிளேட்டு புளி சாதம் வேணும். அப்புறம் எனக்கு ஒரு பிளேட்டு மசால் தோசை வேணும். மேடம் இங்கே புளிசோறு மசால் தோசைலாம் கிடைக்காது. இங்கே ஒன்லி ஒன் பாம்பு கறி, முதலை அந்த மாதிரி தான் கிடைக்கும். அதில் உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்கள். தூ, பாம்பு கறி முதலை கறியா? எனக்கு எதுவுமே வேணாம், வாங்க நம்ம போகலாம் வெளியே. மச்சான பார்த்தீங்களா இந்த ஜப்பானு நாட்டுக்குள்ள? என் பொண்டாட்டியை பார்த்தீங்களா இந்த ஜப்பானு நாட்டுக்குள்ள? என் பொண்டாட்டியை பார்த்து போட்டேன் இந்த ஜப்பானு ஊருக்குள்ள. ஐ எங்கே போனீங்க? இவ்வளோ நேரம் நான் காணணும், உங்களை ரொம்ப தேடிட்டேன் தெரியுங்களா? சரி வாப்பா, நம்ம நம்ம ஊருக்கே போகலாம். நமக்கு இந்த ஜப்பான்லாம் செட் ஆகாது. சரி வாங்க நம்ம ஊருக்கு போகலாம்.